அனைவருக்கும் வணக்கம். இடும்பாவனம் கார்த்தி மீண்டும் நம்மளுடன். வணக்கம் கார்த்தி.
வணக்கம்.
அண்மையில் வந்து ரெண்டு கருத்தரங்கு நடந்திருக்கு. ஒன்று வந்து சுபவீரபாண்டியன் நடத்தினது, திராவிடமே தமிழுக்கு அரண் அப்படின்னு நடத்தியிருக்கிறாரு. அப்புறம் இப்போ திருமுருகன் காந்தி இன்னொன்று நடத்தியிருக்கிறாரு. அதில் சுபவீரபாண்டியன் நடத்தின கருத்தரங்கில் பார்த்தீங்கன்னா சுபவீரபாண்டியனும் சரி சத்யராஜ் அவர்களும் சரி ரெண்டு பேரும் ஏகப்பட்ட செய்திகளை பேசியிருந்தாங்க. நீங்களும் கூட காணொலியெல்லாம் போட்டீங்க சத்யராஜ் பற்றி. அதில் குறிப்பாக இவங்க திரும்ப திரும்ப நீண்ட நாளாக சுபவீரபாண்டியன் சொல்லாத செய்தி, திராவிடம்னா கருத்தியல்ன்ற கோட்பாட்டில் நின்னார். இப்போ திரும்பவும் அது ஒரு இனமாக இருந்துச்சு, இப்போ மாறி இருக்கா அப்படிலாம் பேசுகிறாரு. அதை பற்றி நீங்கள் என்ன
இல்லை, முதல்ல திராவிடம்னா என்னங்கிறதுல அவங்கள்ட்ட தெளிவான ஒரு பார்வை இல்லை. ஆனால் திராவிடம்னு ஒன்று வேணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க.
இருந்தாகணும்.
நம்ம பல தடவை பதிவு பண்ணதான், கால்டுவெல் தான் முதலாக வந்து அந்த வார்த்தையை கொண்டு வர்றாரு 1856ஆம் ஆண்டு. அதுக்கு முன்னாடி வந்து எல்லிஸ் வந்து தமிழ், தெலுங்கு, கன்னடா, மலையாளம், துளு போன்ற மொழி குடும்பம் வந்து தனி மொழி குடும்பம், சமஸ்கிருதத்துக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை அப்படின்னு நிறுவப்ப கூட அவர் திராவிட அப்படின்னு பதிவு பண்ணல. இவர் திராவிடம் அப்படிங்கிற ஒன்றை வந்து கொண்டு வர்றார். இன்னும் சொல்லப்போனால் திராவிடம் கூட கொண்டு வரல, திராவிடர் தான் கொண்டு வர்றார், திராவிடியன் அப்படின்னு கொண்டு வர்றார்.
திராவிடியன் அப்படின்னு தான் அவர் சொன்னார்.
அதுக்கும் பிறகு அன்னைக்கு வந்து பார்ப்பன ஆதிக்கம் மிகுதியாக இருந்ததாலவும், சென்னை மாகாணத்தில் மற்ற மொழி பேசக்கூடிய மக்கள் இருந்ததாலவும் அன்னைக்கு வந்து தென்னிந்திய அப்படிங்கிற பொருளை வந்து அவங்க திராவிடங்களை பயன்படுத்தியிருக்காங்க. அடிப்படையில் இந்த திராவிடம் அப்படின்னா அது என்னங்கிற தெளிவான தீர்க்கமான வரையறை இல்லை. அதாவது திராவிடம்னா அது வந்து மொழி, இனம், நிலம், தத்துவம், இனம்னா தேசினம், மரபினம் அப்படின்னு இத்தனை இருக்குது. அவங்க வாழ்வியலுங்கிறாங்க, கொள்கை முழக்கங்கிறாங்க, அப்புறம் வந்து பார்ப்பன அல்லாதங்கிறாங்க, அப்புறம் ஆதிக்கத்துக்கான சொல்லுங்கிறாங்க. அப்போ இத்தனை சொல்கிறாங்க. ஒரே ஒரு சொல்லாடல், அதுக்கு இத்தனை விளக்கம். அப்போ தெளிவான விளக்கம் சொல்கிறாங்கன்னா அதுவும் இல்லை. இப்போ ஐயா கொளத்தூர்மணி ஒரு விளக்கம், சுபவீரபாண்டியன் ஒரு விளக்கம், கு ராமகிருஷ்ணன் ஒரு விளக்கம், ஐயா Stalin ஒரு விளக்கம். அப்போ திராவிட இயக்கங்கள் வந்து அங்கேயே பல விளக்கங்களை கொண்டிருக்கு, பல வரையறைகளை சொல்கிறாங்க. ஆனால் இவங்கள்ட்ட வந்து திராவிடம்னா என்ன என்பதற்கான ஒரு தெளிவான தீர்க்கமான பார்வை இல்லை. ஆனால் திராவிடம் இருந்தே ஆகணும், கட்டாயம் இருக்கணும் அப்படிங்கிற இடத்துல ரொம்ப தெளிவாக விடாப்படியாக இருக்கிறாங்க. அதனால் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விளக்கம். ஒரு 10 ஆண்டுக்கு முன்னாடி பார்த்தா எனக்கே நினைவு இருக்குது, மொழியால் தமிழர்கள், இனத்தால் திராவிடர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. திமுக கூட அதை சொல்லும், கருணாநிதி சொல்லுவார் அப்படின்னு சொல்லுவார்.
கருணாநிதி சொல்வார், நாட்டால் இந்தியன்னு சேர்த்துப்பார்.
அப்படி அன்னைக்கு வந்து திராவிடங்கள் இனம்னாங்க. ஆனால் இப்போ வந்து திராவிடங்கிறது இனம் இல்லை, தமிழங்கிறது தேசியனம், திராவிடங்கிறது மரபினம்ங்கிறாங்க. இப்போ அதுக்கு பிறகு பார்த்தா ஒரு காலத்தில் நிலத்தை குறித்தது, இனத்தை குறித்தது, இப்போது தத்துவார்த்த ரீதியாக மாறிவிட்டதுங்கிறாங்க. ஏன் மாறுது? மாற வேண்டிய அவசியம் என்ன? இனம் எப்படி கருத்தியல் பேராக மாறும்? ஒரு கருத்தியல் பேரை எப்படி இனத்துக்கு வைக்க முடியும்? அப்போ என்னன்னா இந்த வார்த்தையை இவ்வளவு நாட்களாக வச்சு ஏமாத்திருக்காங்கிறது தெரியுது. எதுக்காக அந்த வார்த்தையை பயன்படுத்தணும்? இப்போ வந்து சாதியை மறுக்கணும், பார்ப்பனியத்தை எதிர்க்கணும், பெண்ணுரிமை பேசணும், சமூக நீதி போற்றணும், சமத்துவத்தை கொண்டு வரணும், சமூக விடுதலை அடையணும், முற்போக்காக இருக்கணும், பகுத்தறிவை பரப்பணும். இதை தமிழாக இருந்து பண்ணுறதுல என்ன பிரச்சனை? நான் ஏன் திராவிட அப்படின்னு அடைமொழியை சுமக்கணும்? இதில் தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்றுங்கிறாங்க. திராவிடங்கிற சொல்லே தமிழ் கிடையாது, அது தமிழர்களை குறிக்கக்கூடிய சொல்லும் கிடையாது. அது வந்து வடமொழி சொல்லு, ஆரிய பார்ப்பனர்களை குறிக்கக்கூடிய சொல்லு. அதை ஏன் தமிழன் தலையில் சுமத்தணும்? இயல்பான அடையாளம் இருக்குது. அருகாமையில் கேரளா இருக்குது, மலையாளி இருக்காங்க, ஆந்திரா இருக்குது, தெலுங்கர்கள் இருக்காங்க, கர்நாடகா இருக்குது, கன்னடர்கள் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் அவங்களோட தேசிய அடையாளத்தோடு இருக்காங்க. தமிழை மட்டும் எதுக்காக இந்த சொல்ல சுமக்கணும்?
இப்போ
அப்போ இது வந்து ஒரு அரசியல் சொல்லாடல். இவங்க அரசியலுக்காக தமிழன் தலைமையில வந்து சுமத்துறாங்க. இப்போ வந்து கம்யூனிஸ்டுகள் அப்படின்னு கூப்பிடுறோம். கம்யூனிஸ்டுகள்னா இனம் கிடையாது. கம்யூனிஸ்ட் கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டவங்க அல்லது வந்து கம்யூனிஸ்ட் இயக்கங்களில் பயணிக்கக்கூடியவங்க அவங்க கம்யூனிஸ்டுகள். இப்போ சங்கி அப்படிங்கிறோம், சங் பரிவார் இயக்கத்தில் இருக்கக்கூடியவங்க அல்லது இந்துத்துவ கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டவங்க அவங்க சங்கின்னு அழைக்கப்படுறாங்க. அதே போல் திராவிட இயக்கங்களில் பயணிக்கக்கூடியவங்க அல்லது திராவிட தத்துவத்தை ஏற்றுக்கொண்டவங்க அவங்க திராவிடர்கள்னா நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
இப்போ SV Sekar திராவிடன்னு சொன்னார், அந்த மாதிரியா?
ஆமாம், ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா திராவிடம் அப்படிங்கிறத இனமாக கட்டமைக்கிறாங்க. இனமாக கட்டமைச்சு தமிழ் தேசியம் திராவிடம் ஒன்று தான். தமிழங்கிறது இயல்பான தேசிய அடையாளம். தேசியம்னா ஜோசப் Stalin சொன்ன வரையறை, ஒரு இனம் வந்து நீடித்து நிலைத்து ஒரு நிலப்பரப்பில் வாழ்ந்து ஒரு பொதுவான கூட்டுணர்வு, உளவியல் உருவாக்கம், ஒரு பொதுமையான பொருளியல் வாழ்வு எல்லாவற்றையும் கொண்டிருந்தால் தேசியம்ங்கிறாங்க. இது பன்னெடுங்காலமாக நீடித்து நிலைத்து வாழக்கூடிய, அதுவும் 2000 ஆண்டுக்கு முன்பே அறிவு சமூகமாக விளங்கிய ஒரு இனம். 2000 ஆண்டுக்கு முடிய வள்ளுவன் வந்து மானத்தை பற்றி, வீரத்தை பற்றி, கொடையை பற்றி, ஒழுக்கத்தை பற்றி எல்லாத்தை பற்றியும் பாடிட்டான். வாழ்வியல் நெறிகள் எல்லாத்தையும் வகுத்து 2000 ஆண்டுக்கு முன்பே கொடுத்துட்டான். இப்போ இன்னைக்கு பூமரங்கள்ங்கிறோம். எதுக்கு சொல்கிறோம்னா பழமைவாதம், அதனால வந்து பூமரங்கள் அப்படிங்கிறாங்க, இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் 2000 ஆண்டுக்கு முடி வள்ளுவன் பயன்படுத்தின அந்த கோட்பாடுகள், அவன் வச்ச வாழ்வியல் நெறிகள்லாம் பழமைவாதமே இல்லையே, இன்னைக்கும் பொருந்துது, இன்னைக்கும் ஏற்கும்படியாக இருக்குது. அது எல்லா காலத்துக்கும் பொருந்தும்படியாக, எல்லா மக்கள் கூட்டத்துக்கும் பொருந்தும்படியாக இருக்குது. அப்போ 2000 ஆண்டுக்கு முடியே எல்லா மக்கள் கூட்டத்துக்கும் எல்லா காலகட்டத்துக்கும் தேவையான ஒரு வாழ்வியல் நெறிய வள்ளுவன் கொடுத்திருந்தான்னா அது எப்படிப்பட்ட அறிவுல மேம்பட்ட சமூகமாக இருந்திருக்கணும். அந்த இனத்துக்கு வந்து செயற்கையான ஒரு போலியான அடையாளத்தை வைப்பாங்கன்னா இது எப்படி ஏற்க முடியும்? அப்போ உங்களோட அரசியல் சொல்லாடல இவ்வளவு நாட்களாக ஒரு இனப்பெயராக மரபினமாக கட்டமைச்சு ஏமாத்தி வந்திருக்கீங்க அப்படிங்கிறதான் விளங்குது. அதனால இப்போ விஜய் வந்து தமிழ் தேசியம் திராவிடமும் இரு கண்கள் அப்படின்னு சொல்லிட்டார். ஏன்னா அவர் இசங்களுக்குள்ள சிக்க மாட்டார். அவருக்கு வந்து மார்க்சியமோ பெரியாரியமோ தமிழ் தேசியமோ அம்பேத்கரியமோ எந்த கோட்பாடும் தெரியவும் தெரியாது, அதுக்குள்ள போகவும் விரும்பலை.
இந்தியமோ
பொத்தம் பொதுவாக வந்து பாலு மகேந்திரா பிடிக்குமா, பாலச்சந்தர் பிடிக்குமா, இளையராஜா பிடிக்குமா, ஏஆர் ரஹ்மான் பிடிக்குமா, ரஜினிகாந்த் பிடிக்குமா, கமலஹாசன் பிடிக்குமா? ரெண்டு பேரும் ரெண்டு கண்கள் என்பது போல தமிழ் தேசியமும் திராவிடமும் இரண்டு கண்கள், நாங்கள் பிரித்து பார்க்க விரும்பலை அப்படின்னு பொத்தமத சொல்லிட்டு இங்கேருந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அவர் வந்து மதச்சார்பற்ற முற்போக்கு, மதச்சார்பற்ற சமூக நீதி அப்படின்னு வழக்கமாக இங்கே வந்து என்னென்ன சொல்லுவாங்களோ அதே ஒன்று சொல்லிட்டு போயிட்டார்.
சமூக நீதி அது தனித்தனியாக சொல்லப்படுறதுல ஒன்று.
அதில் வந்து அவர் வந்து திராவிடம் தமிழ் தேசியம் ஒன்றுங்கிறப்ப நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தக்க பதிலடி கொடுத்ததால இன்னைக்கு பேசுபொருளாயிருக்கு. அது வந்து அம்பலப்பட்டிருக்கு. ஒரே போடா போட்டு தமிழ் தேசியம் வேற திராவிடம் வேறங்கிறப்ப ஐயோன்னு பதறி போய் இல்லை இல்லை தமிழ் தேசியம் திராவிடம் ஒன்று தான். அதுக்கு சத்யராஜன்லாம் வந்து அதை தாளில் எழுதி கொண்டாந்து வச்சு கொடுத்த விளக்கம் இருக்கு பாருங்க.
இதில் சுபவீரபாண்டியன் பேசும்போது ரெண்டு செய்தி.
அதை முடிச்சிருங்க. அதில் வந்து சத்யராஜ் சொல்றாரு, இல்லை இல்லை முடிச்சிடும் இவரை.
சத்யராஜ் நம்ம அடுத்து வருவோம். சுபவீரபாண்டியன் சரி
அதாவது சத்யராஜ் என்ன சொல்றாரு அப்படின்னா, அறிவண்ணன் வீட்டுக்கு போனாராம், பேரறிவாளன் அண்ணன் வீட்டுக்கு. போகிறப்ப வீட்டு திறந்த உடனே அந்த செவத்தில் வந்து ஒரு பக்கம் தலைவர் படம், இன்னொரு பக்கம் பெரியார் படமா. திராவிடமும் தமிழ் தேசியம் ஒன்று என்பதற்கு இதை விட சான்று என்ன இருக்க முடியுங்கிறாரு.
வேணாம்ல.
அதே இடத்துல வந்து இந்த பக்கம் பெரியார் படம், இந்த பக்கம் காந்தி படம், காந்தியமும் பெரியாரியமும் ஒன்று. மார்க்ஸ் படம், பெரியார் படம், மார்க்சியமும் பெரியாரும் ஒன்று. அந்த இடத்துல படத்தை மாட்டினா போதும். அதுவும் 1978 தலைவர் வந்து கியூபாவில் நடந்த போராளிகள் மாநாட்டுக்கு ஒரு கடிதம் எழுதினார். அந்த கடிதத்தில் வந்து திராவிட மொழி குடும்பம் குறிப்பிட்டாங்கிறாங்க. அப்புறம் அம்பேத்கரே சொல்லிட்டாரு. அம்பேத்கருக்கு எதுக்கு போகணும், தலைவருக்கு ஏன் போகணும்? 2009க்கு முன்னாடி அண்ணன் சீமானவர்களே பேசியிருக்காங்க, நம்பி இருந்திருக்காங்க. நாம திராவிடர், நாம் வந்து திராவிட இனம், இவங்க தலைவர்கள்லாம் நமக்கு உண்மையாக இருப்பாங்க அப்படின்னு. 2009 இனப்படுகொலையில் வந்து எந்த தலைவனும் உண்மையாக இல்லை, எல்லாம் ஏமாத்துறாங்க. கண் முன்னே இனம் அழித்தொழிக்கப்படுது, பச்சை துறை உழைக்கிறாங்க. அப்போ ஏமாந்து போகிறோம், அப்போ திரும்பி பார்க்குறோம், அப்போ இவங்க நமக்கான ஆட்கள் இல்லை, இந்த இயக்கம் நம்மளை ஏமாத்திருச்சு அப்படின்னு பார்க்குறோம். இந்த இயக்கம் மட்டும் நம்மளை ஏமாத்தலை, இந்த அரசியல் மட்டும் ஏமாத்தலை, இவங்க வைத்திருக்கக்கூடிய கோட்பாடே ஏமாற்று தான், திராவிடங்கிறதே போலி தான் தெரியுது. அப்போ வந்து எதிர்க்க வேண்டிய நிலைமை வருது. நாம் தமிழன் அப்படின்னு தூக்கி சுமக்கிறோம். இதில் வந்து பெரியார் வந்து அன்னைக்கு வந்து இல்லைன்னா இங்கே ஒன்றுமே நடந்திருக்காது, அவர் தான் ஆதி முதல் அந்த வரைக்கும் எல்லாத்தையும் பண்ணிவிட்டாரு அப்படிங்கிற இந்த மிகையான கற்பனை இருக்கு பாருங்க. இது எல்லாமே முழுக்க முழுக்க அரசியல் நோக்கம் கொண்டது. பெரியார் வந்து ஒரு பங்களிப்பு செஞ்சாங்கிறதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் வரலாற்றையே அவர் தான் புரட்டி போட்டார். அவர் இல்லைன்னா தமிழன் காட்டு முன்னாடியா இருப்பான் அப்படிங்கிறதெல்லாம் அப்பட்டமான அயோக்கியத்தனம், மிகையான கற்பனைவாதம். அவர் முற்றாக அதை மறுக்கிறோம். எப்படி பெரியாரோட சமூக விடுதலை நம்ம ஏற்கிறோமோ, அவரோட சாதி மறுப்பை ஏற்கிறோமோ, பெண்ணியத்தை ஏற்கிறோமோ, அதை விட வலிமையாக அவரோட மொழியியல் கோட்பாட்டை, மொழியியல் பார்வையை கடுமையாக எதிர்க்கிறோம்.
இதில் சுபவீரபாண்டியன் பேசும்போது அம்பேத்கரை கொண்டு வர்றார். அம்பேத்கர் இந்த புத்தகத்தில் இந்த பக்கத்தில் என்ன பேசியிருக்காரு தெரியுமா, இந்த வரியை படித்து பாருங்க அப்படிலாம் சொல்கிறாரு.
அதை ஏன் சொல்கிறாருன்னா, அம்பேத்கரை சொன்னால் தமிழ் தேசியவாதிகள் எதிர்க்கிறதுக்கு அஞ்சுவாங்க, அதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அதில் அம்பேத்கர் வந்து திராவிடம்ங்கிற சொல்ல முன் வச்சிருக்கிறாரு, திராவிடம்ங்கிறத இனமாக முன் வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறார்.
அண்ணல் அம்பேத்கர் வந்து நம்ம ஒரு நாள் இருக்க போகிறதில்லை, அவரை நம்ம போற்றி கொண்டாடுறோம். இதில் வந்து அண்ணல் அம்பேத்கர் சொன்ன காலகட்டம் வேறு. அன்னைக்கு வந்து எல்லாரும் திராவிடங்கிறத நம்பியிருக்காங்க. அம்பேத்கர் மட்டுமில்லை, ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர் எல்லாரும் நம்பியிருக்காங்க. அவங்க தென்னிந்திய மக்கள் அப்படின்னு குறிக்க பயன்படுத்திருக்காங்க. இல்லை தமிழர்கள் அப்படின்னு குறிக்க வந்து திராவிடங்கிறதே பயன்படுத்திருக்காங்க. இல்லை வந்து பார்ப்பன அல்லாதார் என்பதை குறிக்க வந்து திராவிடம் பயன்படுத்திருக்காங்க. அம்பேத்கர் சொன்னதை பூரா திராவிட இயக்கம் இருக்குதா? அம்பேத்கர் வந்து அவர் சொல்கிறாரு, ஆரிய படையெடுப்புன்னு ஒன்று நிகழவே இல்லைங்கிறார். வலிமையான நாடு வேணுங்கிறார். இவங்க மாநில சுயாட்சிங்கிறாங்க, அவர் வலிமையான நாடுங்கிறார். அதே போல் இவங்க திராவிட நாடு கேட்டாங்க, அவர்கிட்ட போய் ஆதரவு கேட்டார் பெரியார், ஆதரவு தரவே இல்லையே. அப்போ அவர் ஏற்கலையே பலதை, அவர் திராவிட நாடுங்கிறத ஏற்றுக்கிட்டாரா? அவர்
மொழி கொள்கையில் கூட அவர் ஒருத்த மொழி வேணும்,
நிறைய மாறுபாடுகள் இருக்குது, நிறைய முரண்பாடுகள் இருக்குது. அவர் சொன்ன காலகட்டம் வேறு. பாவி இந்த பாரதிதாசனே தொடக்கத்தில் வந்து திராவிடம் அப்படின்னு பாடிட்டு, திராவிடம்னு பாடிட்டு கடைசி நேரத்தில் எல்லாத்தையும் மாற்றி வர்றாரு. கடைசியில் அவர் தான் சொல்றார், எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானே, செந்தமிழ் தனில் தனித்தமிழ் தனித்தன்மை வேண்டும், சிறிதும் அயலான் கலைப்பின்மை வேண்டுங்கிறார்.
தமிழன் தமிழன்.
அப்போ பாவேந்தர் பாரதிதாசன் கடைசியில் திமுக ஆதரிக்கல, ஈவேக்கு சம்பத்தோட தமிழ் தேசிய கட்சி தான் ஆதரிச்சார். அப்போ வந்து எல்லாரும் கண்டு உணர்ந்து வர்றாங்க. நீதி கட்சியில் நடேசா தொடங்கி அவர் தான் தொடங்கி வைத்த மூலவர் தமிழர், அவர் ஏமாற்றப்படுறார். ஆனால் நமக்கு 2009க்கு பிறகு தான் விழிப்பு வருது. அப்போ அதுக்கு பிறகு தான் எல்லாம் தவறுங்கிறோம். அப்போ இதில் வந்து தெளிவாக தீர்க்கமாக ஒரு விளக்கத்தை ஒரு வரையறையை முன்வைக்க முடியாதவங்க அவங்களுக்கு துணை சேர்க்க தலைவர்கிட்ட போகிறாங்க, அம்பேத்கர்கிட்ட போகிறாங்க, அம்பேத்கர்கிட்ட போய் அங்கேயும் தூக்கிட்டு வர்றாங்க. எங்கே போனாலும் திராவிடத்துக்கு அடி அடிதான்.
ஆனால் எங்கே போனாலும் இந்த புத்தகம், இந்த வரி, இந்த பக்கம் இப்படிலாம் நாங்கள் சொல்கிறோம், இந்த மாதிரி ஒரு நாளும் அவர்கள் பேசுவதில்லை அப்படின்னு சுபவீரபாண்டியன் பேசுகிறார்.
நாங்கள் விவாதங்களில் வைக்கிறோம், விவாதங்களை எடுத்து வைக்கிறோம், வாதங்களை எடுத்து வைக்கிறோம். ஒன்றும் போலியானதவன் சொல்லலையே, பொய்யானதவன் சொல்லலையே. பெரியார் வந்து பார்ப்பனர்களை தமிழர் என்று சொன்னார் அப்படின்னு விவாதத்தில் பேசுகிறப்ப திராவிட தரப்புலேருந்து வந்து ரெண்டு பேருமே மறுக்கலையே. இல்லை அவர் சொல்கிறதுக்கு ஆதாரம் என்ன இருக்குது, பொய்யா சொல்கிறாரு, பார்ப்பனர்களை எப்படி தமிழர் பெரியார் சொல்வார், பார்ப்பனர்கள் தமிழர்னு சொல்லிட்டு வந்துருவாங்கிறதுனால தான் திராவிடனே சொன்னார் அப்படிலாம் மறுக்கலையே. அப்போ நாம் வந்து விவாதங்களில் அங்கே வைக்கிறப்ப நம்ம ஆதாரத்தோடு தானே வைக்கிறோம், போகிறப்ப கூட பொத்தம் பொத்தமாக பேசலையே.
இதில் சத்யராஜ் அவர்கள் பேசும்போது ஒரு கருத்தை சொல்கிறார். நீங்கள் வந்து தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு திராவிடத்தை எதிர்த்தீங்கன்னா தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ, இதுவரை கார்த்திகை மாதம் தொடங்குதா, சபரிமலைக்கு போகிறவங்க அறிந்தும் அறியாமலும் தெரியும், அந்த மாதிரி சொற்றொடரெல்லாம் பயன்படுத்தி நீங்கள் வந்து ஆரியத்துக்கு துணை செய்கிறவங்க, ஆரியத்துக்கு துணையாக நிற்கிறவங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு.
இல்லை ஆரியம்னா என்ன? இப்போ எப்படி வச்சுக்கோமே, ஆரியம்ங்கிறீங்க, ஜெயலலிதா அம்மையாரை வந்து நீங்கள் ஆரியத்தையும் உருவா பார்ப்பீங்க. அந்த ஜெயலலிதா அம்மையாரை 91லேருந்து 96 வரைக்கும், 98 வரைக்கும், அதுக்கும் பிறகு 99 2004 வரைக்கும் ஆதரிச்சவரை வீரமணி.
இல்லை ஆரிய கட்சி அப்படின்னா பாரதிய ஜனதா. அந்த பாரதிய ஜனதாவை 99லேருந்து 2004 வரைக்கும் ஆதரித்த கட்சி திமுக. இங்கே கொளத்தூர் மணி அவர் ஜெயலலிதா அம்மையாரை ஆதரிச்சிருக்காரு, கு ராமகிருஷ்ணன் ஜெயலலிதா அம்மையாரை ஆதரிச்சிருக்காரு. அன்னைக்கு ராஜாஜியோட சுதந்திரா கட்சியோட அண்ணா கூட்டணி வச்சிருக்காரு. இல்லை எங்கே இருக்கு ஆரியம்? ஆரியத்தை எதிர்த்து எல்லா கங்காணி வேலையும் செஞ்சது திராவிடம் தான். எல்லா வேலையும் நீங்கள் செஞ்சு விட்டு ஆரியத்துக்கு துணை செலுத்துறோம், திராவிடத்தை எதிர்க்கிறோம். திராவிடத்தை வந்து நாங்கள் முதலாக எதிர்க்கல, திராவிடம்னு ஒரு இனம் இல்லைன்னு சொல்லிட்டு ஜீவா பதிவு பண்ணுறார், ஜீவானந்தா பதிவு பண்ணுறாரு. அதே போல் வந்து திராவிடங்கிற அடைமொழியோடு தொடங்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் ஒழித்து விட்டு தான் சாவேன் அப்படின்னு அதே கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த கல்யாணசுந்தரம் பதிவு பண்ணுறாரு.
ராம்.
ஆரியமாயி திராவிடமாயின்னு பி ராமமூர்த்தி புத்தகம் போட்டிருக்காரு. அன்னைக்கு வந்து திராவிட கழகம் அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யறப்ப அன்னைக்கு கியா பி விஸ்வநாதன் எதிர்த்திருக்காரு, தமிழர் கழகம்னு வையின்னு எதிர்த்திருக்காரு. அப்போ அதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறது? நாம ஆரியத்தை எதிர்க்கிறோம், அதே சமயத்தில் திராவிடத்தை வந்து நம்ம மறுக்கிறோம்.
இப்போ இது முதல் கருத்தரங்குனா, இரண்டாவது இன்னொரு கருத்தரங்கு இப்போ நேற்று நடந்திருக்கு. திருமுருகன் காந்தி பேசியிருக்கிறாரு. அவர் கூட ஒரு கும்பல் ஒரு 3-4 பேரை கூட்டி வச்சுக்கிட்டு கண்டபடி ஒருமையில எல்லாம் பேசிட்டு அதில் ஒருத்தர் வந்து கிழிச்சு தொங்க விட்டுருவேன், தோல் உரிச்சு தொங்க விட்டுருவேன் அப்படிலாம் பேசியிருக்காங்க. ஆனால் பேசுறதெல்லாம் இப்படி பேசிட்டு நாம் தமிழர் கட்சி தரப்புல தான் இப்படி எல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க அவங்க.
ஒரு 4 பேர் இருப்பாங்களா, 5 பேர் இருப்பாங்களா? 4 பேர் இருப்பாங்க, 4 பேரும் 4 இயக்கம். அவங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்குது, அரசியல் காழ்ப்புணர்ச்சி வன்மம் இருக்குது, அதுக்காக பேசுகிறாங்க. கோட்பாட்டு ரீதியான எந்த புரிதலும் கிடையாது.
ஆனால் அது சன் நியூஸ் தொலைக்காட்சியிலலாம் ஒளிபரப்பு ஆகுது பாருங்க.
ஆமாம், அதாவது போலி தமிழ் தேசியம், போலி தமிழ் தேசியங்கிறாங்க. தமிழ் தேசியத்தை எங்கே நம்ம விலகிடணும்? நம்ம ஆரியத்தை ஆதரிச்சோமா, பாஜக தூக்கி பிடிச்சோமா, இந்துத்துவாவோடு சமரசம் செய்து கொண்டோமா, என்ன பண்ணோம்? உண்மையிலேயே வந்து
நீங்கள் பேசுறது வந்து நாம் தமிழர் கட்சி பேசுறதும் பாஜக பேசுறதும் வேற வேற மாதிரி இருக்காது அப்படின்னு ஒரு இடத்துல சொல்றாரு. அதுக்கு முன்னாடியே இன்னொரு இடத்துல
2014 ஐயா வைகோ வந்து பாஜகவோட கூட்டணிக்கு போனாங்க. பாஜக வந்தால் Modi பிரதமரானால் ஈழத்தமிழர் சிக்கல் வந்து தீர்ந்து போகும் அப்படிலாம் சொன்னாங்க. அன்னைக்கு வந்து திராவிடத்தை தூக்கி கொண்டு பெரியார் அண்ணா பெயரை பயன்படுத்தி கொண்டு பாஜகவை ஆதரிப்பதா, அதுவும் ஈழத்தமிழரை பகடைக்காயாக மாற்றி நீங்கள் Modi யை தூக்கி கொண்டு திரிவதான்னு சொல்லிட்டு வைகோ எதிர்த்து திருமுருகன் காந்தி எங்கேயாவது பேசியிருக்காரா? 2019 குடும்பத்தோடு போய் அத்வானி காலில் வந்து டெல்லியில் விழுந்து வணங்கினப்ப வைகோ போய் எப்படி அத்வானி காலில் விழலாம் அப்படின்னு திருமுருகன் காந்தி ஒரு மறுத்து வச்சுக்காரா? ஒருபோதும் பேச மாட்டார். வைகோ பண்ணதான் ஏகப்பட்ட அநியாயம், ஏகப்பட்ட அக்கிரமம். அவர் அவ்வளவு சறுக்கள், அவ்வளவு சமரசம். குஜராத் இனப்படுகொலையின் போது முழுக்க முழுக்க Modi க்கு ஆதரவாக வாதாடியவர் அங்கே பாராளுமன்றத்தில் வைகோ. அந்த வைகோவை எந்த இடத்தையும் விமர்சிக்க மாட்டார். நாம் தமிழர் கட்சி எந்த தவறும் பண்ணலை. ஆனால் நாம் தமிழர் கட்சி குறித்து தொடர்ச்சியாக விமர்சனம் வைப்பாங்க. காரணம், நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி, எழுச்சி, தாக்கம்.
இல்லை, ஆனால் தொடங்கினதே அவர் தான். தொடக்கத்தில் நானும் இருந்தேன், அந்த மணிவண்ணன் ஐயா வீட்டில் நடந்த கூட்டத்தில் நானும் இருந்தேன். அப்போவே அது தவறுன்னு எனக்கு தெரிஞ்சிச்சுன்னு சொல்கிறாரு.
என்ன தவறா?
கட்சி தொடங்கப்பட்ட விதமே. அதனால தான் ஜூலையில் இந்த கூட்டம் நடக்குதுன்னா ஆகஸ்டில் அவர் போயிட்டு தனியாக மே 17 தொடங்கிட்டேன் அப்படிங்கிறாரு.
தொடங்கி தமிழ்நாட்டில் பெரிய மாற்றத்தை புரட்சி ஏற்படுத்திட்டாரா?
அப்படிதானே இல்லையா? மே 17 எவ்வளோ பெரிய இயக்கங்க, என்னங்க எப்படி பேசுறீங்க?
அதெல்லாம் ஒரு கால கொடுமை. அதாவது எந்தவித கோட்பாட்டு தெரிவும் இல்லை. பெரியார் வழியில் தமிழ் தேசியம் அமைப்பும் கிடையாது. பெரியார் வழியில் தமிழ் தேசியம் அமைப்பாங்களா? பெரியார் வந்து மொழி வழி தேசியத்தை ஏற்றுக்கிட்டாரா? பெரியார் மொழியை ஏற்றுக்கிட்டாரா? மொழியை கொண்டாடுறதுக்கு என்ன இருக்குன்னு கேட்டார். உலகத்தில் எது ஒன்றும் புனிதமல்ல, மொழியும் புனிதமல்ல அப்படின்னாரு. அவர் தமிழ் இலக்கியங்களை காப்பியங்களை கடுமையாக சாடினார். தாய்ப்பால் பைத்தியங்கள்னார். தமிழ் வந்து தாய்ப்பால் போன்றதுங்கிறப்ப தாய்ப்பால் பைத்தியம் போடுறது அப்படின்னாரு. தமிழ் பைத்தியம்னார், தமிழ் சனியன்னாரு. தமிழ் மொழி மீது அவ்வளவு வன்மத்தையும் காழ்ப்புணர்ச்சியும் வெளிப்படுத்தியவர் பெரியார். அவர் வந்து தேசியங்கிற கோட்பாடே இருக்கலை. எனக்கு வந்து எந்த அபிமானமும் இல்லை, தேச அபிமானம், மொழி அபிமானம், நாட்டு அபிமானம் எதுவும் இல்லை. எனக்கு இருந்த ஒரே அபிமானம் மனிதாபிமானம்னார். அதே நமக்கு கேள்வி இருக்குது, அது வேற. அப்படி வந்து அவர் முரண்பட்டார், முழுமையாக முரண்பட்டார். மொழி வழி தேசியத்தை ஏற்கலை. அவர் ஒரு கழகக்காரனாக திகழ்ந்தார், ஆனால் கோட்பாட்டுவாதியாக கருத்தியல்வாதியாக திகழ்ந்தார். அவர் பெரியார் வழியில் எப்படி தமிழ் தேசியம் அமைக்க முடியும்? பெரியார் வழியில் கன்னட தேசியம் கூட அமைக்க முடியாது. இதுதான் யதார்த்தம்.
என்ன சொல்றீங்க?
அதே போல திருமுருகன் காந்தி 2016 விகடனில்
பெரியார் மட்டும்தாங்க தமிழ் தேசியம் பேசினாரு, நீங்க என்னங்க எப்படி சொல்றீங்க?
பெரியார் பேசுனது தமிழ் தேசியங்கிறாங்க. பெரியார் பேசுனது தமிழ் தேசியம் தான் அப்படின்னு நிறுவ பார்க்குறாங்க. அவர் வந்து தமிழன் சொல்லாத,
ஏன்னா தனி தமிழ்நாடு கேட்டாரு, அவரு தான் கேட்டாரு.
வர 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 தமிழன் சொல்லாத, தமிழன் சொன்னால் பாப்பா உள்ள வந்துடுவான் அப்படின்னு பெரியார் சொல்றாரு. ஆனால் இவங்க இவர் தமிழர் இல்லை என்றால் எவர் தமிழங்கிறாங்க. எந்த காலத்தையும் பெரியார் தமிழர் இல்லை. அது வந்து ஒரு இனத்தோட அடையாளத்தை ஒருபோதும் மாற்ற முடியாது, மறைக்க முடியாது. பெரியார் தமிழர் இல்லை தான். அது வந்து
அது அந்த இனத்தையும் கொச்சப்படுத்துறது போலல்ல.
ஆமாம், ஏன் அடையாளத்தை மறைக்கிற? இப்போ கன்னடாவோ தெலுங்குனாவோ இருந்தால் அது ஒன்றும் இழிவு இல்லையே, இன்னொரு தேசத்தோட அடையாளம் தானே.
ம்
ஆனால் வந்து இவர் தமிழர் இல்லை என்றால் எவர் தமிழன் கொண்டாந்து நிறுத்தி திருமுருகன் காந்தி 2016 விகடனில் பேட்டி கொடுத்தாரு. அதாவது தமிழ்நாட்டை தமிழையே ஆள வேண்டும் என்று பேசுவது ராஜபக்சேயை பேசக்கூடிய இனவாதத்துக்கு ஒப்பானதுன்னு. அப்போ புரிஞ்சுக்க வேண்டியதுதான் திருமுருகன் காந்தியோட புரிதலை.
ம்
அதனால் அவர் வன்மத்துக்கும் காழ்ப்புணர்ச்சிக்குமா ஏதாவது உளறி கொட்டுவார்.
இந்த கட்சி நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டதுல அவருக்கும் பங்கு இருக்கு அப்படின்னு, அதாவது இது வரைக்கும் ஒரு 25 பேர் பேசிட்டாங்க. 26வது நபராக இவ்வளவு நாள் பேசாத திருமுருகன் காந்தி இப்போ வந்து பேச தொடங்கியிருக்கிறாரு.
அதான் இந்த புனிதமான காரியத்தில் என் பங்கு இருக்கணும் அப்படின்னு அடிமனசு பிராண்டுதும்பாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது சொல்லி தெரிய வேண்டியதான்.
அதாவது அவங்களோட மேடைகளில் நீங்கள் ஏறுறதில்ல, அதே மாதிரி உங்கள் மேடையில் அவங்கள ஏற்றுறதில்ல. இதை வந்து இது வரைக்கும் ஒரு 100 முறை பதிவு செஞ்சுட்டாரு.
பல இடங்களில் அதாவது இவங்களோட போராட்டங்களை கூப்பிட்றதில்ல, இல்லை எங்கள் போராட்டங்களை வர்றதில்லை. எதுக்கு வரணுங்கிறேன், எதுக்கு வரணும்? இவங்க போராட்டம்னா ஒன்றா அனுப்பாங்க, ஆனால் தேர்தல் வந்தால் பிச்சுக்கிட்டு போயிடுவாங்க. இது நம்ம வெளிலெல்லாம் போக தேவையில்லை. நம்ம அண்ணன் வணி தனியரசு, அண்ணன் தனியரசு இருக்காங்க. 2018 வந்து Modi வந்து இங்கே வந்தப்போ கருப்பு கொடி காட்டி நாங்கள்லாம் மண்டபத்தில் அடைக்கப்பட்டோம். அண்ணன் சீமானவர்கள், மணியரசு ஐயா, அன்சாரி கூட இருந்தார்னு நினைக்கிறேன். அதில் அண்ணன் தனியரசன் இருந்தாங்க. 2018 Modi வர்றப்ப கருப்பு கொடி காட்டி சிறைக்கு போகல. அன்னைக்கு இது சிறைப்படுத்தப்பட்டோம், மண்டபத்தில் அடைக்கப்பட்டோம். அப்படி 2018 வந்து கருப்பு கொடி காட்டின அண்ணன் தனியரசு 2019 பாராளுமன்ற தேர்தல் பரப்புரைக்காக Modi வர்றப்ப Modi உட்கார்ந்துருக்காரு, பின்னாடி உட்காந்துருக்காரு. அப்போ தேர்தல் கூட்டணி அப்படின்னு சமரசம் பண்ணிடுறாங்க. அப்போ அவங்கள வச்சுக்கிட்டு ஒரு போராட்டம் நடத்தினா அது எப்படி சரியாக இருக்கும்? இப்போ வந்து அண்ணன் Thiruma வந்து மதுவிலக்கு மாநாடு போடுறாங்க. யாரை வலியுறுத்தணும்? மாநில அரசு, திமுக அரசு. ஆனால் திமுக அரசை வலியுறுத்த முடியாமல் இந்திய அரசை வலியுறுத்துது. அப்போ திமுக அரசின் பிரதிநிதிகளும் போய் உட்காந்துக்கிட்டு அவங்களும் வந்து மதுவிலக்கு அப்படின்னு அவங்களும் உருட்டுறாங்க. அப்போ காரணம் என்னன்னா கூட்டணி நிர்பந்தம். கொடியை வந்து நட முடியல, தமிழ்நாடு முழுக்க கொடி உண முடியல, கொடியேற்ற முடியல VCKவுக்கு. யாரை சொல்லணும்? அரசு. அரசு சொல்லாமல் காவல்துறை பண்ணது, காவல்துறை சதி பண்ணதுன்னு அதை காவல்துறை வேற, அரசு அதிகாரம் வேற, அதிகார வர்க்கம் வேற அப்படின்னு பிரித்து பார்க்குறாங்க. ஏன்னா கூட்டணி நிர்பந்தம். கூட்டணி நிர்பந்தத்தால் ஒரு போராட்டத்தை வலிமையாக பேச முடியல, சொல்ல முடியல. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து திமுக அரசுன்னு வாயில வர மாட்டேங்குது. அப்போ இப்படிப்பட்ட கட்சியை வச்சுக்கிட்டு எப்படி போராட முடியும்? அதுவும் இல்லாமல் நாங்கள் இந்த தலைவர் மக்களை, இயக்கங்களை ஒருங்கிணைக்கிற வேலை செய்ய வரல. நாங்கள் வந்து மக்களை ஒருங்கிணைக்க வந்திருக்கோம். அப்போ நாமே அவங்களோட போய் நிற்கணும்? அப்படி எந்த அவசியமும் கிடையாது.
அதில் திருமுருகன் காந்தி பேசும்போது பல இடங்களில் நிறைய செய்திகள் சொல்கிறாரு. ஏற்கனவே சொன்னது போல் பாஜக பேசுகிற மாதிரியே நீங்கள் பேசுகிறீங்கன்றது ஒரு செய்தி சொன்னாலும், இன்னொரு இடத்துல சொல்கிறாரு பாஜகன்னு கூட சொல்லக்கூடாது இவங்களை, இவங்க RSSோட பி டீம் அப்படிங்கிறார்.
அது குறித்து விவாதிப்போம். திருமுருகன் காந்தியோட இல்லை, அவங்களோட முதலாளி இருக்கார்ல ஐயா Stalin, அவங்க ஆட்களை அனுப்பி வச்சா விவாதிக்கலாம்.
அது கேட்குறாரு அவர்.
ஏன்னா அவங்களுக்கு தானே இவங்க வந்து வேலை செய்கிறாங்க.
இது வரைக்கும் இவங்க எந்த விவாதத்துலையும் நம்மளோட கலந்துக்கல அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு.
எங்கே விவாதிக்கணுமா?
அவர் கூப்பிடுறாரு. இன்னைக்கு அறைகோவல் விட்டுருக்காரு.
எங்கே வரணுமா? எங்கேயாவது உட்காந்து ஏதாவது சொல்லிட்டு இருக்குது. அதனால் என்ன சொல்கிறது, இன்னுங்க இது வந்து நம்ம ஒரு பேச்சு அப்படின்னு பார்க்க வேண்டியதில்லை, புலம்பல்னு கூட பார்க்க முடியல, கதறல்னு பார்க்கலாம். அதனால் இன்னும் நிறைய கதறுவாங்க, கதற விடணும், அதுதான் நம்ம சொல்லணும்.
இது இப்போ இந்த ரெண்டு கருத்தரங்கை பற்றி பேசணும். இந்த ரெண்டு கருத்தரங்குக்கு மூலவரே யாருன்னு பார்த்தீங்கன்னா புதுசாக கட்சி தொடங்கின தமிழக வெற்றி கழகம் நடிகர் விஜய் அவர்கள் தான். அவர் தொடங்கி அந்த இடத்துல அந்த மேடையில், மாநாட்டு மேடையில் தமிழ் தேசியமும் திராவிடமும் ரெண்டு கண்ணுன்னு சொன்னதுலேருந்து தான் இது எல்லாமே தொடங்கியிருக்கு. அதுக்கு பிறகு அவங்க அதை பற்றின எந்த விளக்கமும் கொடுக்கல.
அவங்க வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க பாட்டுக்கு படப்பிடிப்புக்கு போயிட்டாங்க.
படப்பிடிப்புக்கு போயிட்டாரா?
ஆமாம்.
ஓ, உங்கள் நேரத்தை செலவழித்து நமக்கு நேர்காணல் கொடுத்ததுக்கு நன்றி. வணக்கம்.